உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பிரச்சனை செண்பகவல்லி அணை திட்டம். இந்த ஒரு தொகுதி மட்டுமே, வாசுதேவநல்லூர் தொகுதி மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர், ஒரு லட்சம் ஏக்கருக்கு பாய்ந்து கொண்டிருந்த நீர். அது சாதாரண எண்ணம் இல்லைங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க. இன்னும் இங்க இருக்கக்கூடிய சிவகிரி ஜமீனும் திருவங்கூர் சமஸ்தானமும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல ஒப்பந்தம் போட்டாங்க. தண்ணியினுடைய ஒரு பகுதி முல்லை பெரியாருக்கு போகும், ஒரு பகுதி இங்க வரும், வாசுதேவ நல்லூருக்கு வரும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல டேம் உடைந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா பணம் கொடுத்து உடனடியாக சரி பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல மறுபடியும் அது பிரச்சனையான பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா பணத்தை அனுப்பிட்டாரு கேரளாக்கு. இங்க பாருங்க, எங்களுடைய எங்களுடைய பங்கு இது வச்சுக்கங்க, வேகமா ரிப்பேர் பண்ணுங்க. அன்னையிலிருந்து கேரள அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அது பெரியார் வனப்பகுதியில் இருக்கு, உள்ள போக முடியாது, புலி சாப்பிட்டுரும், கரடி சாப்பிட்டுரும். இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்கு எண்பத்தி நான்காவது தேர்தல் வாக்குறுதி சொல்றாங்க, செண்பகவல்லி அணையை சரி செய்து இங்கே தண்ணி கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்போம். டாஸ்மாக்ல சாராய வர்றதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களோ தவிர செண்பகவல்லி அணையில தண்ணி வருவதற்கு நடவடிக்கை எடுக்கலைங்க. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் எத்தனை முறை கேரளா போயிருக்கார்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சரான பிறகு கேரளாவுக்கு எத்தனை முறை போயிருக்காருன்னா அஞ்சு முறை போயிருக்கிறாருங்க ஐயா, அஞ்சு முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாசம் கேரளாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாசம் கேரள மாநிலத்தில் நடந்த மத்திய அரசின் தென் மாண்டல கவுன்சில் கூட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் மாசம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாசம் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாசம் வைக்கம் போராட்ட நூற்றாண்டினுடைய நிறைவு விழா. அஞ்சு முறை போன முதலமைச்சர் வாயை திறந்து செண்பகவல்லி அணைன்னு கூட சொல்லிங்க சொல். ஆனா எண்பத்தி நான்காவது தேர்தல் வாக்குறுதி. ஆனா இன்னைக்கு கேரளாவுக்கு நேத்து பார்த்தேன், நம்முடைய அமைச்சர் பிடிஆர் அவர் கேரளாக்கு அனுப்புறார். பிடிஆர் என்ன நாளைக்கு நாளைக்கு கேரளா போறார். எதுக்குன்னா மோடி அரசு வந்து தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடத்த போறாங்க, அதுல தமிழ்நாட்டுக்கு வரப்போகின்ற எம்பியை குறைக்க போறாங்க, அதனால் நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணும்னு இல்லாத ஒரு புலியை இவரே ஒரு தெருநாயை குடிச்சிட்டு வந்து புடிச்சிட்டு வந்து அதுக்கு பெயிண்ட் அடிச்சு ரெண்டு கோடு போட்டு புலின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வச்சு அனைத்து கட்சி கூட்டத்தை வேற போட்டு வச்சிருக்கார். அதற்கு இந்த கேரள அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிடிஆர் அனுப்புறாங்க. இவ்வளவு போறீங்களே, செண்பகவல்லி அணையை பத்தி தம்பி பேசிட்டு வாப்பான்னு வாயை திறந்து வாயில் என்ன கொழுக்கட்டையா முதலமைச்சர் அவர்களே? ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கிறீங்க. வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி பயன்பெறும், தென்காசி பயன்பெறும். ஒரு லட்சம் ஏக்கர் இங்கே தண்ணீர் பாசன வசதி, நாற்பத்தி ஏழு சதவீதம் இங்க விவசாய நிலத்துக்கு தண்ணி இல்லைங்க ஐயா. அதை பத்தி பேச மாட்டார். இதுதாங்க ஐயா இந்த எலெக்ஷன்ல நம்ம பேச வேண்டியது. நீங்கள் கொடுக்க வேண்டிய தீர்ப்பு தாங்க ஐயா. உங்க தீர்ப்பு வேற எதுவுமே இல்லை, இதுக்கு தான் நீங்க தீர்ப்பு கொடுக்கணும். இரட்டை குல திட்டத்தை சொல்லிட்டு போனீங்க, செய்யல. செண்பகவல்லி அணை திட்டத்தை சொல்லிட்டு போனீங்க, செய்யல.